இந்த குண்டு வெடிப்புக்கு பின்னாலே யார் இருக்கிறது என்று ரணில் விக்ரமசிங்கக்கு தெரியும். அவரு ஒரு பபா அல்ல, தொட்டில வச்சு ஆற்ற ஒரு புள்ளை அல்ல ரணில் விக்ரமசிங்க. அவருக்கு தெரியும் இதுல யாரு பின்னாலே இருந்தது. இப்போது அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த வெளிநாட்டு விசாரணங்களை நடத்தி இந்த குண்டு வெடிப்பிலே உண்மையான குத்தக்காரர்கள் யார் இருக்கிறார்கள், சாரானுக்கு உதவி செய்தவர்கள் யார் இருக்கிறார்கள், சாரானை வழிநடத்தியவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று அவர் இப்ப விமர்சனம் செய்ய போனார்கள் என்றால், அது இப்ப தொடர்ந்து வந்து அவருக்கு இப்ப ஆதரவாக இருக்கக்கூடிய மொட்டு கட்சியின் அவர்களோட இது ஒன்று சேரலும் என்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது.
அம்பாறை மாவட்டத்துடைய உலமாக்கள் 12 பேர்களுடன் நாங்கள் தாருஸ்ஸலாமிலே இருந்தோம் யா அல்லாஹ். லீடர் சொன்னார்கள், மௌலானா அவர்களை கடுமையாக துரத்துகிறார்கள், அவர் பாய்ந்து விடுவாரோ என்றுதான் பயமாக இருக்கிறது உலமாக்கள் என்று சொன்னார்கள் யா அல்லாஹ். நாங்கள் சொன்னோம், மௌலானா துரோகம் பண்ண மாட்டார் என்பதாக யா அல்லாஹ்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலால் அதை பற்றி விசாரணம் செய்து கொண்டிருந்த அந்த போலீசார்களை இடம் மாற்றினார்கள். 300க்கு மேற்பட்ட போலீசார்களை அன்று கோட்டாபே ராஜபக்ச அவர்கள் இடம் மாற்றினார்கள். இடம் மாற்றி அந்த விசாரணங்களை திசை திருப்பி அதை முஸ்லிம் தலைமைத்துவத்து மேலே அதை போடுறதுக்கு பல முயற்சிகள் செய்தார்கள். எங்கள் பின்னாலேயும் கூட போலீசார்களை அனுப்பினார்கள். எங்களுடைய டெலிபோனை செக் பண்ணினார்கள். எங்களுடைய வீடு பக்கத்திலேயும் கூட அவர்களுடைய ரகசிய போலீஸ்கார்களை அனுப்பி நாங்கள் போற விடங்களை கூட கோட்டாபே தேடினார்கள். எங்களை கைது செய்ய பல முயற்சிகள் செய்தார்கள். சகோதரர்களே, இன்று கார்டினல் அவர்களுக்கு நான் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவருடைய முயற்சி அவர் இன்னும் நிறுத்தவில்லை. இந்த உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கார்டினல் அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒரு பக்கத்திலே எங்களுடைய சமூகத்திலே இருக்கக்கூடிய அவர்கள் உலமாக்களா இருக்க வேலும், தலைவராக இருக்க வேலும், ஆனால் நாங்கள் அந்த போராட்டத்தை நிறுத்தியிருக்கிறோம். இந்த உண்மையை கண்டுபிடிக்கக்கூடிய மிக பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் தான் முஸ்லிம் சமூகம். ஒன்று கிறிஸ்தவ சமூகம், அடுத்தது முஸ்லிம் சமூகம். எங்களுக்கும் தெரிந்து கொள்ள வேணும் அன்று சஹரானை வழி நடத்தவர்கள் யார் என்று. சகோதரர்களே, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமராகிற நேரத்தில் அவர்கள் கூறினார்கள், நான் பிரதமர் ஆகிறதுக்கு பிறகு இந்த நாட்டிலே ஈஸ்டர் சண்டை இந்த குண்டு வெடிப்பு சம்பந்தமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஸ்கொட்லாந்து யார்டை கொண்டு வந்து இந்த விசாரணங்களை செய்தார் என்று அவர் கூறினார்கள்.
ஆனால் அவர் ஜனாதிபதி ஆவினத்துக்கு போறவு அதை இப்போது மறந்திருக்கிறார்கள். அதை மறக்க மட்டுமில்ல, இப்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூறுறார்கள், வெளிநாட்டு உதவிகள் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய போலீசார்களுடைய அவர்களுடைய விசாரணத்தால் இதை கண்டுபிடிப்பேலும் என்று இப்போது கதையை மாத்திருக்கிறார். ஏன் கதையை சகோதரர்களே, இந்த குண்டு வெடிப்புக்கு பின்னாலே யார் இருக்கிறது என்று ரணில் விக்ரமசிங்கக்கு தெரியும். அவரு ஒரு பபா அல்ல, தொட்டில வச்சு ஆற்ற ஒரு புள்ளை அல்ல ரணில் விக்ரமசிங்க. அவருக்கு தெரியும் இதுல யாரு பின்னாலே இருந்தது. இப்போது அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த வெளிநாட்டு விசாரணைகளை நடத்தி இந்த குண்டு வெடிப்பிலே உண்மையான குத்தக்காரர்கள் யார் இருக்கிறார்கள், சாரானுக்கு உதவி செய்தவர்கள் யார் இருக்கிறார்கள், சாரானை வழிநடத்தியவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று அவர் இப்ப விமர்சனம் செய்ய போனார்கள் என்றால், அது இப்ப தொடர்ந்து வந்து அவருக்கு இப்ப ஆதரவாக இருக்கக்கூடிய மொட்டு கட்சியின் அவர்களோட இது ஒன்று சேரலும் என்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது. அதனால ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இப்போது அதை மறந்து இருக்கிறார்கள். ஆனால் எந்த காரணத்தையும் கொண்டு இந்த நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம் சமூகத்துக்கு அதை மறக்க முடியாது என்று நான் கூற விரும்புகிறேன் சகோதரர்களே. அதனால தான் எங்களுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கார்டினல் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். என்ன வாக்குறுதி? அந்த வாக்குறுதி தான், இவர் ஜனாதிபதி ஆவினத்துக்கு பிறகு இந்த நாட்டிலே அந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு சம்பந்தமாக சாதாரண விசாரணைகளை செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, அதனால தான் இந்த தேர்தல் இது ஒரு முக்கியமான தேர்தல். அதோட நான் கடைசியாக ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நேரம் காலம் போறது சுட்டி. சகோதரர்களே, அந்த கொரோனா சம்பவத்தில் நடந்த மரணம் ஞாபகத்தில் வைத்துக்குவாங்க. அது ஒரு அரசியல் ரீதியாக எடுத்த ஒரு முடிவு. அவர்கள் இந்த நாட்டிலே முஸ்லிம் சமூகத்திட்டால பழி வாங்குறதுக்கு எடுத்த முடிவு தான் கொரோனா ஜனாசாக்களை எரிக்க. எதிர்காலம் மட்டுமல்ல, இந்த நாட்டுடைய வாழக்கூடிய எல்லா இனங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானம் பண்ணக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் நீங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய 21ஆம் தேதி நீங்கள் வாக்களிங்கள் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய பேச்சை நான் முடிவு செய்கிறேன். கடைசியாக எனக்கு இந்த இவரை கொஞ்சம் எங்க இருக்கிறது என்று கொஞ்சம் தேடி தர இயலுமாண்டா?
அம்பாறை மாவட்டத்தில் உலமாக்கள் 12 பேர்களுடன் நாங்கள் தாருஸ்ஸலாமிலே இருந்தோம் யா அல்லாஹ். லீடர் சொன்னார்கள், மௌலானா அவர்களை கடுமையாக துரத்துகிறார்கள், அவர் பாய்ந்து விடுவாரோ என்றுதான் பயமாக இருக்கிறது உலமாக்கள் என்று சொன்னார்கள் யா அல்லாஹ். நாங்கள் சொன்னோம், மௌலானா துரோகம் பண்ண மாட்டார் என்பதாக யா அல்லாஹ். கட்சிக்கு விசுவாசமாக கியாமத்து வரைக்கும் அவருடைய உடம்பில் உயிர் இருக்கின்ற வரைக்கும் நீடிக்க வைத்து விடு ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, அதே போன்று ரவுஃப் ஹக்கீம் சார் அவர்களுக்கு ரஹ்மத்.
எனக்கு இந்த மௌலவி கொஞ்சம் எங்க இருக்கிறேன்னு ஏழு மணி டெலிஃபோன் நம்பரை கொஞ்சம் அனுப்பி வைங்க.
நன்றி, நன்றி.